Tihar சிறையிலிருந்து வெளியே வந்த Arvind Kejriwal ஐ கொட்டும் மழையில் ஆம் ஆத்மி கட்சியினர் வரவேற்றனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, முழுமையான விவரங்கள்.
உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவிற்கு பிறகு ஜாமீனில் தற்போது டெல்லி முதல்வர் Arvind Kejriwal வெளியே வந்துள்ளார். திகார் சிறையிலிருந்து கொட்டும் மழையில் அவர் வெளியே வந்த அவருக்கு அங்கு உற்சாகமான வரவேற்பு ஆம் ஆத்மி தொண்டர்கள் மற்றும் அமைச்சர்கள் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லியினுடைய மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை ஏற்கனவே அவருக்கு ஜாமீன் வழங்கிய நிலையில் இன்று சிபிஐ கைது நடவடிக்கைக்கு எதிரான ஒரு வழக்கிலும் உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வானது ஜாமீன் வழங்கி அவருக்கு உத்தரவை பிறப்பித்தது. இதையடுத்து தற்போது அவர் திகார் சிறையிலிருந்து சுமார் ஆறு மாதங்களுக்கு பிறகு அவர் வெளியே வந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. திகார் சிறையிலிருந்து அங்கு கூடியிருந்த ஆம் ஆத்மி தொண்டர்களையும் அவர் பார்த்து சந்தித்து அங்கு ஒரு உரையை மேற்கொண்டார். மிக முக்கியமாக இந்த ஒரு இது தன்னை பலவீனப்படுத்தும் செயல், தன்னுடைய மனதிடத்தை உடைப்பதற்காகவே தன்னை சிறையில் அடைத்துள்ளார்கள் என்ற ஒரு கருத்தை Arvind Kejriwal வெளியே வந்த பிறகு ஆம் ஆத்மி தொண்டர்கள் மத்தியில் பேசியது குறிப்பிடத்தக்கது. அவரை வரவேற்பதற்காக ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூத்த தலைவர்களும் டெல்லியினுடைய பல்வேறு முக்கிய அமைச்சர்கள் மற்றும் பஞ்சாபினுடைய அமைச்சர் முதலமைச்சரான பகவந்த் மன் உள்ளிட்டோரும் அந்த பகுதியில் கூடியுள்ளார்கள். அவர் அங்கிருந்து நேரடியாக அவர் தன்னுடைய சிவில் லைன்ஸ் இல்லத்தில் இல்லத்திற்கு செல்வதற்கு அங்கு நேரடியாக பேரணி பேரணியாக அவர் செல்ல உள்ளது குறிப்பிடத்தக்கது. அவருடன் அவருடைய மனைவி சுனிதா கெஜ்ரிவாலும் இந்த பேரணியில் தற்பொழுது பங்கேற்றுள்ளார். பல்லாயிரக்கணக்கான ஆம் ஆத்மியினுடைய தொண்டர்கள் வழிநெடுக அவரை வரவேற்பதற்காக கூடியுள்ள காட்சிகளையும் நம்மால் அந்த நேரலையில் பார்க்க முடிகிறது.
சுசித்ரா, இதற்கு முன்பாக ஜாமீன் அறிவிக்கப்பட்ட போதே மணீஷ் சிசோடியா வீட்டில் அனைவரும் கொண்டாடிய காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். அந்த சூழல்ல தற்போது ஆம் ஆத்மி கட்சியினர் Arvind Kejriwal ஐ பார்ப்பதற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக உணர்கின்றனர்?
ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தளவில் ஏற்கனவே அவருடைய அந்த அதிகாரப்பூர்வ உத்தரவு என்பது இன்று காலை வெளியானவுடன் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கும் டெல்லியினுடைய தலைமை அலுவலகத்திலும் சரி, அமைச்சர்களான மணீஷ் துணை துணை முதல்வர் மணீஷ் சிசோடியாவுடைய இல்லத்திலும் பரி இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு பட்டாசுகளை வெடித்து அவர்கள் கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. அவை மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய அலுவலகத்திலும் அவருக்கு அந்த ஒரு மகிழ்ச்சியை அந்த தொண்டர்களானது கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் நாளை அல்லது நாளை மறுநாள் டெல்லியில் அவர் பேரணி நடத்துவதற்கான ஒரு திட்டத்தை தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சியானது வகுத்துள்ளது. இந்த இது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி தலைவர்களையும் சந்தித்து மரியாதை நிமித்தமாக சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடுகள் இந்த வாரத்தில் நடைபெறும் என்ற ஒரு தகவலை ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூத்த தலைவரும் எம்பியுமான சஞ்சய் சிங்கும் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்வுகள் அடுத்தடுத்து ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக டெல்லி முதல்வருடைய டெல்லி முதல்வருடைய அந்த விடுதலை கொண்டாடுவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு கருத்தை பாகவந்த் மன்னும் தெரிவித்துள்ளார். தற்போது முதற்கட்டமாக இந்த பேரணி என்பது திகார் சிறையிலிருந்து அவருடைய இல்லத்திற்கு இல்லம் வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.